Savitri ஆதி காண்டம், பக்கம் எட்டு. மண்ணின் விதிகளாம் வலையினில் சிக்கி வன்மையாம் தன் இயல்பு நீங்கி இருள் சூழ் தரணிப் போர்வையைத் தனதாய் ஏற்று உற்றதமரினின்றும் மறைந்து நின்று மானிட விதியினை ஏற்றதாலே உம்பர்தமிலும் உயர்ந்தனளாகி அத்தேர்வு வேளை நோக்கி காத்து நின்றாள். அவள்தனை நம்பிச் சார்ந்த மக்களினின்று கரிய முன்னறிவொன்றவளை பிரித்ததாம். இக்கொடிய துயரினை துன்பந்தன்னை பிறருடன் பகிர்ந்திட உளமது இசையா பெருந்தகையாதலின் அவளே தனது சிதைந்த உள்ளாழ்ந்தனிலே நிகழப்போகும் பெருந்துயரதனை புதைத்து வைத்து காத்தனளாமே. அந்நகர் தம்மை நடத்துவதேபோல் ஏதுமறியா இம்மண் பதையதனை சுமக்கின்றாள். பகைவனொருவனுக்கு புகலுமீந்து இதயத்தே அவனை பேணிடலுற்றாள். அவள்தன் பணியினை அறிவாரிலரே, அவள்தன் விதியினை அறிந்தோரிலையே. துணையிலாதவளும் வருமுன் கண்டு பதைத்து துணிந்தினி செயல்படல் வேண்டும். என்றோ கண்ட அவ்வந்திமக் காலையும் அன்று பிறந்தது. பிறந்ததைத் தொடர்ந்து என்றும் போலே தோன்றிய பகலும் மெல்ல மெல்ல வந்துற்றதுவே. இயற்கை அன்னை தன் பெருநடைதன்னில் ஓருயிர் தன்னை ஒரு வாழ்வதனை சிதைத்த போதிலும் திரும்பிப் பாராள். இறந்தவர் தம்மை பின்னே விட்டு பயணந்தன்னை மேலும் தொடர்வாள். இதனைக் கண்டு நிற்பது மனிதனும் அனைத்தையும் காணும் கடவுளின் கண்ணுமே. அவள் தன் உயிரினை வதைக்கும் இத்துன்பக் கணத்திலும் அச்சமும் மரணமும் எதிர்கொள்ளும் பொழுதிலும் அவள் தன் இதழ்களினின்றும் துன்பக் குரலும் துணை வேண்டுதலும் ஒருமுறையேனும் எழவே இல்லை.
உள்ளத்துயரை ஒருவர் செவியிலும் உரைத்தாளில்லை. அவள்தன் திருமுகம் அமைதி பூண நெஞ்சுரம் அதுவே மௌனக்கோலம் தந்து நின்றது. எனினும் அவள்தன் புற உயிர்தானே துன்பமேற்று துடித்து உழன்றது. அவள்தன் மானிட இயல்பும் பகுதியில் இறையியல்பன்றோ விரவி நின்றது. அவள்தன் உயிரது அனைத்துயர்தமையும் தன்னுட்கொண்டது. அவள்தன் இயல்பு இயற்கை அனைத்தையும் தனதாய் உணர்ந்தது. அப்பால் நின்று உள்ளுறைந்திடினும் வாழ்வனைத்தையும் தன்னுட்கொண்டனள். தனித்திருந்தும் தரணி அதனை தன்னுட் சுமந்தனள். அவள்தன் வீதியும் பிரபஞ்சமாவீதியில் ஒன்றி நின்றது. அவள்தன் வலிமையும் பிரபஞ்ச மகிமையின் அடித்தளந்தன்னில் எழுந்து நின்றது. பிரபஞ்சத்தாயின் பேரன்பதுவே மற்றவள் அன்பெனும் உணர்வாய் மிளிர்ந்ததே. வாழ்வின் வேர்களை தாக்கிய தீமைக்கெதிராய் தன் சுய இடுக்கண் தனை அவள் தனக்கேயான குறிப்பாய்க் கொண்டு தன் வேதனைகளையே கூரியதொரு மர்ம வாளாய்ச் சமைத்தனள்.